எல்லோர் வாழ்க்கையிலும் அப்படி ஒரு இரவு வரும். ஒரே ஒரு இரவு அதுவரை நாம் வாழ்ந்த வாழ்க்கையை மொத்தமாக புரட்டி போட்டுவிடும். என் காதலியுடனான அந்த இரவும் அப்படித்தான். நண்பர்கள் பலர், மச்சான் அன்னைக்கு நைட்டு செமையா இருந்துச்சு என்று பெருமையாகப் பேசுவதைக் கேட்டிருக்கிறேன். ஆனால் என் கதை அப்படிப்பட்டது அல்ல. அது வெறும் காதல் பரிமாற்றம் நடந்த இரவு மட்டுமல்ல, எங்கள் இரண்டு பேருடைய எதிர்காலத்தையே தீர்மானித்த ஒரு இரவு. சந்தோஷம், கண்ணீர், கோபம், பயம், கடைசியில் ஒரு ஆழமான புரிதல் என எல்லா உணர்ச்சிகளையும் ஒரே இரவில் நான் அனுபவித்தேன். அப்படி அந்த ராத்திரி என்னதான் நடந்தது? வாங்க கேட்கலாம். நானும் அவளும் காதலிக்க ஆரம்பித்த புதிது. எங்கள் உலகம் ரொம்பவே அழகாக இருந்தது. தினமும் மணிக்கணக்கில் ஃபோன் பேசுவது, மெசேஜ் அனுப்புவது, எப்போதாவது யாருக்கும் தெரியாமல் சந்திப்பது என எங்கள் காதல் சந்தோஷமாக போய்க் கொண்டிருந்தது. அவள் சிரிப்பைக் கேட்காமல் என் நாள் முடியாது, என் குரலை கேட்காமல் அவளுக்கு தூக்கம் வராது. இதுதான் காதல் என்று நாங்கள் இருவரும் நம்பினோம். ஆனால் எங்கள் உறவின் ஆழத்தில் எதிர்காலம் பற்றிய ஒரு கேள்வி அமைதியாக உறங்கிக் கொண்டிருந்தது. சமூகமும் குடும்பச் சூழலும் எங்களை சுதந்திரமாக இருக்க விடவில்லை. அதனால் எங்கள் காதல் பெரும்பாலும் டெக்னாலஜியின் உதவியுடன் தான் வளர்ந்தது. நாங்கள் சந்திக்கும் ஒவ்வொரு நொடியும் எங்களுக்கு ஒரு பொக்கிஷம். அப்படிப்பட்ட ஒரு சூழலில்தான் அந்த இரவுக்கான வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்தது. என் நெருங்கிய நண்பன் ஒருவன் குடும்பத்துடன் வெளியூர் சென்றதால் வீட்டை பார்த்து கொள்ளும் பொறுப்பை என்னிடம் விட்டுவிட்டுப் போனான். அது எங்களுக்கு கிடைத்த ஒரு சுதந்திர வானம். பல நாட்களாக பேச நினைத்ததையெல்லாம் பேசித் தீர்க்க, சமைத்துச் சாப்பிட, எந்த பயமும் இல்லாமல் ஒரு முழு இரவை ஒன்றாகக் கழிக்க ஒரு அரிய வாய்ப்பு. அந்த இரவு மற்ற எல்லா இரவுகளையும் விட ஸ்பெஷலாக இருக்கும் என்றுதான் நான் நினைத்தேன். ஆனால் அது எங்கள் வாழ்க்கையின் போக்கையே மாற்றும் என்று நான் கனவிலும் நினைக்கவில்லை. அன்று மாலை அவள் வீட்டிற்குள் நுழைந்தபோது அவளுடைய முகத்தில் தெரிந்த சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. வழக்கமாக பூங்காக்களிலோ தியேட்டர்களிலோ பயந்து பயந்து சந்திக்கும் நாங்கள் அன்று ஒரு தனிப்பட்ட இடத்தில் முழு சுதந்திரத்துடன் சந்தித்தோம். அந்த உணர்வே அலாதியாக இருந்தது. நாங்கள் ஒன்றாகச் சமைத்தோம். சமைத்ததை விட அப்போது நாங்கள் அடித்த லூட்டிதான் அதிகம். பாட்டு போட்டுக்கொண்டு, சத்தமாக பாடிக்கொண்டு, ஒருவரையொருவர் கிண்டல் செய்து கொண்டு அந்த தருணங்களை நாங்கள் முழுமையாக வாழ்ந்தோம். சாப்பிட்டு முடித்து பால்கனியில் வந்து அமர்ந்தோம். சில்லையென்ற காற்று மெதுவாக வீச நகரத்தின் விளக்குகள் நட்சத்திரங்கள் போல மின்னிக் கொண்டிருந்தன. அவள் என் தோளில் தலை சாய்த்துக் கொள்ள நாங்கள் அமைதியாக அந்த இரவை ரசித்தோம். அந்த நிசப்தம் அவ்வளவு அழகாக இருந்தது. அப்போது அந்தச் சூழலின் அழகில் மயங்கி நான் சாதாரணமாக ஒரு கேள்வியைக் கேட்டேன்.
இதே மாதிரி நாம கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தினமும் ராத்திரி இங்க வந்து உட்கார்ந்து பேசலாம்ல? நான் அதை மிகவும் இயல்பாக எங்கள் எதிர்காலக் கனவின் ஒரு பகுதியாகத்தான் கேட்டேன். ஆனால் அவளிடமிருந்து நான் எதிர்பார்த்த வெட்கமோ புன்னகையோ வரவில்லை. மாறாக ஒருவிதமான அமைதி. என் தோளில் சாய்ந்திருந்தவள் சட்டென நிமிர்ந்து உட்கார்ந்தாள். அந்தச் சின்ன அசைவு அடுத்து வரப்போகும் ஒரு பெரிய புயலுக்கான ஆரம்பம் என்று எனக்கு அப்போது புரியவில்லை. என்ன ஆச்சு என்று கேட்டேன். அவளிடமிருந்து பதில் இல்லை. பால்கனி கம்பிகளை பிடித்தபடி எங்கோ தூரத்தில் வெறித்துப் பார்த்து கொண்டிருந்தாள். அவள் முகத்தில் இருந்த சந்தோஷம் மொத்தமாக மறைந்து ஒருவிதமான கலக்கமும் யோசனையும் குடிகொண்டிருந்தது. நான் மீண்டும் கேட்டேன், ஏன் ஒரு மாதிரியா இருக்க? நான் சொன்னதுல ஏதாவது தப்பா? சில நொடிகள் கழித்து அவள் மெதுவாகப் பேச ஆரம்பித்தாள். தினமும் ராத்திரி இப்படியே இருக்கலாம்னு சொல்றதுக்கு நல்லாத்தான் இருக்கு. ஆனா அது நிஜமா நடக்குமா என்றாள். அவளுடைய குரலில் ஒரு நடுக்கம் இருந்தது. அது சந்தேகத்தின் குரல் அல்ல, பயத்தின் குரல். எனக்கு தூக்கி வாரி போட்டது. என்ன இப்படி கேக்குற? ஏன் நடக்காது? நாம லவ் பண்றோம், கண்டிப்பா கல்யாணம் பண்ணிப்போம் என்றேன் கொஞ்சம் ஆணித்தரமாக. அவள் என்னை திரும்பி பார்த்தாள். அவள் கண்களில் கண்ணீர் முட்டியிருந்தது. காதல் மட்டும் போதுமா? எங்க வீட்ல ஒத்துப்பாங்களா? உங்க வீட்ல நான் சரிப்பட்டு வருவேனான்னு தெரியல. நம்ம ரெண்டு பேரோட குடும்ப பின்னணியும் வேற. இதெல்லாம் யோசிச்சா பயமா இருக்கு என்றாள். அவள் பேச பேச என் கோபம் ஏறியது. இவ்வளவு சந்தோஷமான ஒரு இரவில் எதற்காக இவள் இப்படி நெகட்டிவாகப் பேசுகிறாள் என்று எரிச்சலாக இருந்தது. இவ்வளவு நாள் இல்லாத சந்தேகம் ஏன் இப்போ வருது? என் மேல நம்பிக்கை இல்லையா? இல்ல நம்ம காதல் மேல நம்பிக்கை இல்லையா என்று என் குரலை சற்று உயர்த்தினேன். காதல் மொழிகள் பேச வேண்டிய அந்த இரவு இப்போது கடுமையான வாக்குவாதமாக மாறிக்கொண்டிருந்தது. அந்த அழகான பால்கனி ஒரு போர்க்களம் போல ஆனது. என் கோபமும் அவளுடைய பயமும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டன. எங்கள் உறவின் எதிர்காலம் அந்த இரவின் இருட்டில் தொலைந்து போவது போல நான் உணர்ந்தேன். நம்பிக்கை இல்லாததால பேசல, நிதர்சனத்தை பேசுறேன் என்றாள் அவள். இப்போது அவள் குரலில் இருந்த நடுக்கம் போய் ஒருவிதமான உறுதி வந்திருந்தது. எங்க அப்பாவுக்கு நான் மட்டும்தான். அவருக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை நான் எப்படிச் செய்வேன்? அவர் நம்ம காதலை ஏத்துக்கலைனா நான் என்ன பண்ணுவேன்? உன்னையும் விட முடியாது, அவரையும் காயப்படுத்த முடியாது. இந்த ரெண்டுக்கும் நடுவுல நான் செத்துக்கிட்டு இருக்கேன் என்று சொல்லிவிட்டு அழ ஆரம்பித்தாள். அவள் அழுததை பார்த்ததும் என் கோபம் கொஞ்சம் குறைந்தது. ஆனால் என் ஈகோ அதை ஒப்புக்கொள்ளவில்லை. அவள் பயம் நியாயம்தான். ஆனால் அதற்காக இப்போதே தோற்றுவிட வேண்டுமா? போராடி பார்க்க வேண்டாமா?
எல்லார் வீட்லயும் பிரச்சனை வரும். அதுக்காக பிரிஞ்சிட முடியுமா? நம்ம காதலுக்காக நாம போராடணும். நான் வந்து உங்க அப்பா கிட்ட பேசுறேன். அவரை சம்மதிக்க வைக்கிறது என் பொறுப்பு என்றேன். அதற்கு அவள், நீங்க பேசுறது சுலபம். ஆனா அதுக்கு பிறகு நடக்கிற விளைவுகளை சந்திக்க போறது நான். என் குடும்பத்தோட நிம்மதி போயிடும். சொந்தக்காரங்க மத்தியில என் குடும்பம் தலைகுனிய வேண்டியிருக்கும். இதையெல்லாம் தாண்டி நம்மால சந்தோஷமா வாழ முடியுமா என்று கேட்டாள். அவள் கேட்ட ஒவ்வொரு கேள்வியும் சுத்தியலால் அடிப்பது போலிருந்தது. அப்போதுதான் எனக்கு உரைத்தது, காதல் என்பது இருவர் சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டுமல்ல, அது இரு குடும்பங்களை பிணைக்கும் ஒரு விஷயம் என்று. நாங்கள் இருவரும் அமைதியானோம். அந்த பால்கனியில் குளிர்ந்த காற்றையும் மீறி ஒரு கனமான சூடு எங்களைச் சூழ்ந்திருந்தது. காதல் ஜெயிக்க வேண்டும் என்ற என் ஆசையும் குடும்பத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற அவளுடைய தவிப்பும் மோதிக்கொண்டிருந்தன. இந்த இரவு ஒன்று எங்கள் உறவை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்லும் அல்லது இங்கேயே முற்றுப்புள்ளி வைத்துவிடும் என்று என் மனதிற்குள் ஒரு குரல் சொல்லிக்கொண்டே இருந்தது. நீண்ட அமைதிக்குப் பிறகு நான் அவளருகில் சென்று அமர்ந்தேன். அவளுடைய கைகளை பிடித்தேன். அவை இன்னமும் லேசாக நடுங்கிக் கொண்டிருந்தன. கோபத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு முதல் முறையாக அவளுடைய இடத்தில் இருந்து யோசித்தேன். அவளுடைய பயம் நியாயமானது. அவளுடைய கவலைகள் அர்த்தமுள்ளவை. வெறும் நான் பார்த்துக்கிறேன் என்ற ஒற்றை வார்த்தை அவளுக்கு எந்த நம்பிக்கையையும் கொடுக்காது என்பதை உணர்ந்தேன். நான் மெதுவாக பேச ஆரம்பித்தேன். நீ சொல்றது சரிதான். நான் ரொம்ப மேலோட்டமா யோசிச்சிட்டேன். உன் பயம் எனக்கு புரியுது. ஆனா பயந்துட்டே இருந்தா நாம எதையுமே அடைய முடியாது. இப்போ நாம ஒரு முடிவெடுக்கணும். அவள் கண்ணீருடன் என்னை நிமிர்ந்து பார்த்தாள். என்ன முடிவு என்றாள் பலவீனமான குரலில். ரெண்டே வழிதான் இருக்கு. ஒன்னு, இதோட எல்லாத்தையும் நிறுத்திக்கலாம். இன்னைக்கு ராத்திரி நம்ம கடைசி ராத்திரியா இருக்கட்டும். இதுக்கு மேல ஒருத்தரையொருத்தர் காயப்படுத்திக்காம நண்பர்களா பிரிஞ்சு போயிடலாம். நான் இதைச் சொன்னதும் அவள் முகத்தில் தெரிந்த வலியை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவள் என் கையை இன்னும் இறுக்கமாகப் பற்றிக் கொண்டாள். இல்ல, இரண்டாவது வழி, நாம ரெண்டு பேரும் சேர்ந்து போராடணும். இது இனிமே என் பிரச்சனை, உன் பிரச்சனை இல்ல. இது நம்ம பிரச்சனை. உங்க அப்பா கிட்ட நான் மட்டும் தனியா வந்து பேச மாட்டேன். நாம ரெண்டு பேரும் சேர்ந்து போய் பேசுவோம். அவருக்கு நம்ம மேல கோபம் வரலாம், திட்டலாம், எல்லாத்துக்கும் தயாரா இருப்போம். ஆனா நாம உண்மையா இருக்கோம், உறுதியா இருக்கோம்னு அவருக்கு புரிய வைப்போம். எனக்கு ஒரு ஆறு மாசம் டைம் கொடு. இந்த ஆறு மாசத்துல என் வேலையில ஒரு நல்ல நிலைக்கு வந்து உன்னை நல்லபடியா பார்த்துக்க முடியுங்கிற நம்பிக்கையை முதல்ல நான் எனக்கே கொடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் தைரியமா உங்க வீட்டுக்கு வரேன். அது வரைக்கும் நம்ம காதல் இன்னும் ஆழமாகட்டும். சந்தேகத்தால இல்ல, நம்பிக்கையால.
இது வெறும் சினிமா வசனம் அல்ல, இது ஒரு திட்டம், ஒரு வாக்குறுதி. முதல் முறையாக எங்கள் காதலுக்கான ஒரு தெளிவான பாதையை நான் அவளுக்குக் காட்டினேன். என் வார்த்தைகளில் இருந்த உறுதியையும் என் கண்களில் இருந்த உண்மையையும் அவள் உணர்ந்தாள். அதுதான் அந்த இரவின் திருப்புமுனை. என் வார்த்தைகளைக் கேட்ட பிறகு அவள் அழுகையை நிறுத்தினாள். அவள் கண்களில் இருந்த பயம் மெதுவாக மறைந்து ஒரு புதிய ஒளி பிறந்தது. அது நம்பிக்கையின் ஒளி. அவள் என் கைகளை எடுத்து தன் கண்களில் ஒற்றிக்கொண்டாள். நாம சேர்ந்து போராடுவோம் என்றாள். அந்த ஒற்றை வரியில் எங்கள் உறவின் அடுத்த அத்தியாயம் ஆரம்பமானது. அந்த இரவின் மீதி நேரம் நாங்கள் காதல் கதைகள் பேசவில்லை. பதிலாக எங்கள் எதிர்காலத்தைப் பற்றி பேசினோம். எப்படி பணத்தைச் சேமிப்பது, எப்படி என் வேலையில் முன்னேறுவது, எப்படி அவள் வீட்டில் மெதுவாக பேச்சை ஆரம்பிப்பது என அனைத்தையும் திட்டமிட்டோம். அந்த உரையாடல் எந்தவொரு காதல் கவிதையையும் விட அழகாக இருந்தது. ஏனென்றால் அது கற்பனை அல்ல, நிஜம். அன்று இரவு நாங்கள் வெறும் காதலர்களாக இருந்து ஒரு அணியாக மாறினோம். உறவின் உண்மையான அர்த்தத்தை அந்த இரவு எங்களுக்கு கற்றுக் கொடுத்தது. பொழுது விடிந்து சூரியனின் முதல் கதிர் அந்த பால்கனியில் விழுந்தபோது நாங்கள் இருவரும் புதிய மனிதர்களாக உணர்ந்தோம். அந்த இரவு இருட்டில் ஆரம்பித்து ஒரு பிரகாசமான விடியலைக் காட்டியது. அன்று நாங்கள் காதலித்ததை விட ஒருவரையொருவர் அதிகமாக புரிந்து கொண்டோம். உண்மையான காதல் என்றால் சந்தோஷங்களை மட்டும் பகிர்ந்து கொள்வதல்ல, சவால்களைச் சேர்ந்து சந்திப்பதுதான் என்பதை அந்த இரவு எங்களுக்கு உணர்த்தியது. அது வெறும் காதலியுடனான ஒரு இரவு அல்ல, அது என் வாழ்க்கை துணைவியுடனான முதல் இரவு. உங்கள் வாழ்க்கையிலும் இது போன்ற ஒரு இரவு உண்டா? உங்கள் உறவை மாற்றிய அல்லது ஆழப்படுத்திய ஒரு முக்கியமான சம்பவம் நடந்திருக்கிறதா? அந்த அனுபவத்தை மறக்காமல் கீழே கமெண்ட்ஸ்ல எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு கதையும் ஒரு பாடம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். மேலும் இது போன்ற உண்மையான அனுபவங்களை கேட்க எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.
Story nest FM subscribe செய்து மனதிற்கு பிடித்த கதைகளை தினமும் இலவசமாக கேளுங்கள்.